Abhishek Annamalai YouTube channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். ரிஷபராசியில் நீங்கள் பிறந்திருந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த டிசம்பர் மாதம் எப்படி இருக்கும், இதுதான் நம்ம இப்போ பொதுவாக பார்க்குறோம். அப்படி பார்க்குற போது முதல்ல பிஸ்னஸ் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம். இந்த மாதம் அதை பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த மாதம் கிரக நிலைகளை பார்க்குற போது டிசம்பர் அஞ்சாம் தேதி கடகராசிலேருந்து மிதுன ராசிக்கு குரு பகவான் வர்றாரு. ஆறாம் தேதி துலா ராசிலேருந்து விருச்சக ராசிக்கு புத பகவான் போகிறாரு. ஏழாம் தேதி விருச்சக ராசிலேருந்து தனுசு ராசிக்கு செவ்வாய் போகிறாரு. பதினஞ்சாம் தேதியிலேருந்து விருச்சக ராசிலேருந்து தனுசு ராசிக்கு சூரிய பகவான் போகிறாரு. இருபதாம் தேதி விருச்சக ராசிலேருந்து சுக்கிரன் போகிறார். ஆக அஞ்சு கிரகங்கள் ரெண்டு வெவ்வேறு ராசியில் இந்த மாதம் சஞ்சரிக்கிறாங்க. இதை எதுக்காக சொல்கிறேன், எந்த கிரகம் எங்கே போனால் என்ன அப்படின்னு நீங்கள் நீங்கள் நினச்சாலும் ஒவ்வொரு கிரகமும் ரெண்டு ரெண்டு ராசியில் சஞ்சரிக்கும் போது நம்ம வாழ்க்கையில் மாறுபட்ட பலன்கள் நிறைய நடப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. அதுக்காக தான் இந்த கிரகத்தினுடைய மாற்றத்தை உங்களுக்கு சொன்னேன். இப்போ இந்த மாதத்தில் முதல்ல உங்களுடைய பிஸ்னஸ் எப்படி இருக்குங்கிறத பார்ப்போம். உங்களுடைய பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் ஏழாம் தேதி வரைக்கும் உங்களுடைய பிஸ்னஸ் நல்லா இருக்குது. அதுக்கப்புறம் பிஸ்னஸில் இன்வெஸ்ட்மெண்ட்டை பார்த்து பண்ணுங்கள். லாபம் வர்ற மாதிரி ஒரு தோற்றம் இருக்குது. பட் இந்த மாதத்தில் உங்களுக்கு தொழில் தகராறு, தொழில் நிச்சயமற்ற தன்மை. அதுக்காக தொழில் இல்லாமல்ல விட்டு விட்டு நடக்கும். அதனால் பிஸ்னஸில் இருக்கிறவங்க ரொம்ப கவனமாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறத பார்த்து பண்ணுங்கள். நம்ம எல்லாருமே ஏதோ லாப நோக்கத்துக்காக தான் பிஸ்னஸ் பண்ணுறோம். அந்த லாபம் ஏதோ ஒரு விதத்தில் நமக்கு கைக்கு பணமாகவோ பொருளாகவோ தனமாகவோ வரணும். இந்த மாதம் வருமா அப்படின்னா கொஞ்சம் கவனம். ஒருவேளை நீங்கள் பார்ட்னர்ஷிப்போடு பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா பார்ட்னருக்காக நீங்கள் உழைப்பீங்க, அல்லது பார்ட்னர் லாபம் அடைவார். உங்களுக்கும் பார்ட்னருக்கும் கருத்து வேறுபாடுகள், சண்டை சச்சரவுகள் இதெல்லாம் வந்துட்டு போகிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. அதில் பார்ட்னர்ஷிப்போடு இருக்கிறவங்களும் பொறுமையாகவும் நிதானமாகவும் இருங்க. இந்த மாதத்தில் உங்களுடைய மன வாழ்க்கை இது வரைக்கும் திருமணம் டிலே ஆனவங்களுக்கு திருமணத்துக்கான வாய்ப்பு நிறையா உண்டு. அது இல்லாமல் யாரெல்லாம் லவ் அஃபேரில் இருக்கீங்களோ உங்களுக்கு லவ் ஏதோ ஒரு விதத்தில் சக்ஸஸ்ஃபுல் ஆகும். ஒருவேளை பிரேக்கப் ஆயிருச்சு லவ் அப்படின்னா ரீயூனியன் ஆகும். லவ் சக்ஸஸ் ஆகி மேரேஜில் முடியும். இது இருந்துக்கிட்டே இருக்குது. இந்த மாதத்தில் உங்களுடைய வேலை வாய்ப்புகள் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்குறோம். உங்களுடைய ப்ரொஃபஷன், ஜாப், கரியர் எப்படி இருக்குது, இதுதான் மெயின் இந்த மாதம். நீங்கள் ப்ரைவேட் கம்பெனியில் ஒர்க் பண்ணாலும் சரி, அல்லது ஒரு ரெஃப்யூட்டட் கன்சர்னில் நீங்கள் சர்வீஸில் இருந்தாலும் சரி, கவர்மெண்ட் ஜாபில் இருந்தாலும் சரி, வேலை வாய்ப்புகளை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் உங்களுக்கு நார்மலாக இருக்குது.
ரொம்பவும் டாப் இல்லை. இந்த மாதம் இருபதாம் தேதி வரைக்கும் உங்களுடைய கரியர் பரவாயில்ல. ஆனாலும் நீங்கள் கொஞ்சம் ரொம்ப கவனமாக தான் இருக்கணும். ஏன்னா சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்தை பார்க்குறாரு. இப்படி இருந்தாலே நீங்கள் பெரிய லெவலில் எஃபர்ட் எடுத்தால் மட்டும்தான் உங்களுடைய ப்ரொஃபஷனலாக கரியரில் நீங்கள் சக்ஸஸ் பண்ண முடியும். நீங்கள் உழைப்பீங்க, மற்றவங்க பேர் வாங்குவாங்க, அந்த உழைப்பு பேர் உங்களுக்கு இல்லாமல் போயிடும். அதனால் கவனம். அது மட்டுமல்ல, இந்த மாதத்தில் நீங்கள் பார்க்கும் வேலையை விட்டு வெளியில் வருவதற்கோ வெளியேற்றப்படுவதற்கோ நிறைய வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் இருக்குது. வேலையை பற்றிய ஒரு ஃபியரிங் இருக்குது. அதனால் ரொம்ப கவனமாக இருங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஜோதிடம் என்பது ஆறுதலுக்கான விஷயம் அல்ல, அது அலர்ட்டாக இருக்கிறதுக்காக சொல்கிறது தான். அதனால் நல்ல பலன்கள் எந்த அளவுக்கு இருக்கோ கெடு பலன்களும் கிரகங்கள் நமக்கு செய்யும். அதனால் பொறுமையாக சில விஷயங்களை நம்ம டீல் பண்ணி தான் ஆகணும், அல்லது சகிச்சு தான் ஆகணும். அந்த அடிப்படையில் பார்க்குற போது உங்களுக்கு இருபதாம் தேதிக்கு அப்புறம் வேலையில் டிசம்பர் இருபதுக்கு அப்புறம் நிறைய ஸ்ட்ரகிள், பிரச்சனை, போராட்டம், இந்த வேலையை பார்க்கலாமா விட்டுறலாமாங்கிற மாதிரி எண்ணம் சிந்தனைகள் உருவாவதற்கான வாய்ப்பு இது அத்தனையும் இருக்குது. ஸோ வேலையில் எஃபர்ட் எடுங்க, எல்லாரோடைய அட்ஜஸ்ட்மெண்ட்டோடு இருங்க. உங்களுடைய கொலீக்ஸ், உங்களுடைய சுப்பீரியர், உங்களுடைய சப்பார்டினேட் எல்லாருக்கும் நீங்கள் கோஆப்ரேட் பண்ணுங்கள், ஒபே பண்ணுங்கள். மெயினாக இது இந்த மாதம் ரொம்ப முக்கியம். இந்த மாதத்தில் யாருக்கும் தேவையில்லாமல் கடன் கொடுக்காதீங்க. அந்த பணம் திரும்ப வருவதற்கான வாய்ப்பு ரொம்ப குறைவு. ஒருவேளை உங்களுக்கு பெரிய லெவலில் கடன் இருக்குது, லோன் இருக்குங்கிறவங்க உங்களுடைய ஹெல்த்தை பொறுத்த வரைக்கும் பயப்பட வேண்டாம். இல்லைன்னா ஹெல்த்துமே அவ்வளோ தூரத்துக்கு வெல்த்தாக இல்லை. உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தி ரொம்ப குறைவு. ஸோ எந்த அளவுக்கு இம்யூனிட்டியை நீங்கள் டெவலப் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு வெல்த்தாக இருக்கும் ஹெல்த்து. இதில் கவனமாக இருங்க. யாருக்கெல்லாம் பெரிய லெவலில் விஷனில் ப்ராப்ளம் இருக்குது, குறிப்பாக இரத்த சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்கிறவங்க, யூரினரி சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இதெல்லாமே இருக்கிறவங்க ரொம்ப கவனமாக இருங்க. ஏதாவது சர்ஜரி பண்ணுறதா இருந்தால் பண்ணுங்கள். கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் ரொம்ப ரொம்ப அலர்ட்டாக இருங்க இந்த மாதம். இது எல்லாமே உங்களுக்கு ரொம்ப முக்கியம். யாருக்கும் தேவையில்லாமல் கடன் கொடுக்கறது வேண்டாம். அந்த பணம் திரும்ப வருவதற்கான வாய்ப்பு சந்தர்ப்பங்கள் ரொம்ப குறைவு. ஸோ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஏதாவது கலைத்துறையில் இருக்கீங்க அப்படின்னா நல்லா இருக்குது. ஸோ உங்களுக்கு பாப்புலாரிட்டி, பப்ளிசிட்டி இந்த மாதம் இருபதாம் தேதி வரைக்கும் இருந்துக்கிட்டே இருக்குது. ரிஷபராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த மாதத்தில் நண்பர்களால் நல்ல முன்னேற்றம் இருக்குது. யாரெல்லாம் நல்ல ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பை மெயின்டைன் பண்ணுறீங்களோ ரொம்ப நல்லது. உங்களுடைய நட்பு வட்டாரம் டெவலப் ஆகும். பெரிய மனிதர்களுடைய தொடர்பு உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்பு. ஏதாவது செலிப்ரிட்டியோடு நீங்கள் ஃப்ரெண்ட்ஷிப் ஆகணுங்கிறவங்களுக்கு அதுக்கான சந்தர்ப்ப சூழ்நிலைகள் அத்தனையும் இருக்குது. கவர்மெண்ட்டால் நன்மை உண்டு. இதெல்லாமே ரொம்ப ஃபேவரபுளாக இருக்குது. உங்களுடைய அந்தஸ்து, கௌரவம், புகழ் காப்பாற்றப்படும் எவ்வளவு இருந்தாலும் இந்த மாதத்தில் நீங்கள் உற்பத்தி சார்ந்த துறையில் இருக்கீங்கன்னா ப்ரொடக்ஷன் சைடில் ரொம்ப கவனமாக இருக்கணும். உற்பத்தி தந்த சேல்ஸ் இருக்குது, பட் ப்ராஃபிட் இல்லை. ஒருவேளை நீங்கள் பெரிய லெவலில் மேனுஃபேக்சரிங்கில் இருக்கீங்கனாலும் உங்களுக்கும் சுமாராக தான் இருக்குது. ஸோ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் உங்களுடைய ஹையர் எஜுகேஷனில் ரொம்ப ரொம்ப கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். இது ரொம்ப முக்கியம். இந்த மாதம் எது எப்படி இருந்தாலும் உங்களை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு ஏற்றம் முன்னேற்றம் எதில் இருக்குன்னா பிஸ்னஸில். என்ன மாதிரி பிஸ்னஸ்னால் முதல்ல உங்களுக்கு சொன்னேன், பார்ட்னர்ஷிப் லாபம் அடைஞ்சாலும் யாரெல்லாம் பெரிய லெவலில் ஸ்டார்ட் அப் கம்பெனி ஆரம்பிக்கிறீங்க, இண்டஸ்ட்ரியல் ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, ஒரு என்டர்பிரனராக தொழில் முனைவோராக வரணும்னு நினைக்கிறவங்களுக்கு வாய்ப்பு நல்லா இருக்குது. ஆல்ரெடி நான் ஒரு பிஸ்னஸ் மேக்னட்டாக தான் இருக்கேங்கிறவங்களுக்கு பரவாயில்லைன்னு தான் சொல்லணும். எது எப்படி இருந்தாலும் இந்த மாதம் உங்களுடைய மணி ரொட்டேஷன் நல்லாவே இருக்குது. கையில் பணம் தனம் பொருள் இருப்பதற்கான வாய்ப்பு நிறையா உண்டு. ரொம்ப நாளாக எதாவது நகை வாங்கணும்னு ஆசைப்பட்டவங்களுக்கு அதுக்கான சூழ்நிலைகள் இருக்குது. ஒரு பக்கம் இதெல்லாம் வர்றது இருந்தாலும் இன்னொரு பக்கம் கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலைகள் இருந்துக்கிட்டே இருக்குது. இன்னும் சொல்லப்போனால் ஒரு கடன் அடைக்கிறதுக்கு இன்னொரு கடன் வாங்க வேண்டிய காலகட்டங்கள் இதுவும் இந்த மாதம் உங்களுக்கு இருக்குது. எல்லாவற்றுக்கும் மேலாக குடும்பத்தில் ஒரு புது வரவு வருவதற்கான வாய்ப்புகள் நிறையா உண்டு. ரொம்ப நாளாக கிட்ஸ் இல்லை, குழந்தை இல்லைங்கிறவங்களுக்கு குழந்தைக்கான வாய்ப்பு இதுவும் இந்த மாதத்தில் உங்களுக்கு நிறைய இருக்குது. ஸோ ரிஷப ராசியில் பிறந்த நீங்கள் இந்த மாதத்தில் எவ்வளோ தூரத்துக்கு நீங்கள் சில விஷயங்களில் தியாகம் பண்ணுறீங்களோ, சாக்ரிஃபைஸ் பண்ணுறீங்களோ அந்தளவுக்கு ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும் தான் சொல்லணும். இந்த மாதம் உங்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் யாரெல்லாம் பாஸ்போர்ட் வீசா வரலன்னு நினைக்கிறீங்களோ கண்டிப்பாக வர்றதுக்கான வாய்ப்பு இது எல்லாமே இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் நீங்கள் முருகப்பெருமானுடைய வழிபாடை நல்லா பண்ணுங்கள். சிவாலயங்களுக்கு போய் சிவ தரிசனம் பண்ணுங்கள். குறிப்பாக இந்த மாதத்தில் பெருமாள் ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய மகாலட்சுமியை நல்லா வழிபாடு பண்ணுங்கள். இது எல்லாவற்றுக்கும் அழகாக வாய்ப்பு இருக்கிறவங்களாம் சித்தர்களை தரிசனம் பண்ணுங்கள். ஒரு சில பிரச்சனைகள் உங்களுக்கு குறையும். நன்றி, வணக்கம்.